தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சீமானின் முதல் வெற்றி எங்கு, இரண்டாம் இடத்தில் நாம் தமிழர் அப்படிங்கிற தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். தொடர்ச்சியாக எலெக்ஷன் ரிசல்ட்டை எல்லாருமே பார்த்துட்ருப்பாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். அந்த வகையில் முதல்ல இது எம்பி எலெக்ஷன் அப்படிங்கிறதால மோடியா ராகுல் காந்தியா அப்படிங்கிற ஒரு நிகழ்வை மட்டும்தான் அதிக பேர் கவனிச்சிட்ருக்காங்க. தமிழ்நாட்டில் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே யார் இன்னும் தனியாக நிற்கிறாங்க அப்படின்னும் போது நாம் தமிழர் கட்சியுடைய பலம் என்ன அப்படிங்கிறதும் நம்ம இதன் மூலயமா தெரிஞ்சுக்கலாம். அதற்காக எதிர்பார்த்ததை விட பல மடங்கு அதிகமான வேலைகளை நாம் தமிழர் கட்சி உறவுகளும் சீமான் அவர்களும் செய்திருக்காங்க. அதில் மாற்று கருத்து கிடையாது. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 தொகுதிகளை இப்போதைக்கு நம்ம எடுத்து வச்சுருக்கோம். அந்த எல்லா தொகுதிகளிலும் நாம் தமிழருடைய வேகம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்குது. அடுத்தடுத்து பதிவேற்றக்கூடிய காணொலியில் மற்ற அனைத்து தொகுதிகளை பற்றியும் நம்ம பதிவிடலாம். முதல்ல திருச்சி, இந்த தொகுதியில் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக மதிமுக தான் முன்னிலையில் இருக்குது. மதிமுக முன்னிலையில் இருக்கிறது என்ன செய்தி அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதற்கு அடுத்து இரண்டாம் இடத்துல நாம் தமிழர் கட்சி இருக்குது. அதிமுக பாஜக அப்படின்ட்டு பணம் படைத்த பலரும் இருக்கும்போது அந்த இடத்துல பணம் கொடுக்காம ஒருத்தன் வந்து ரெண்டாவது இடத்துக்கிட்ட நின்றுட்டான் அப்படின்னும் போது ஒரு அந்த வேட்பாளருக்கான ஒரு அச்சத்தை கொடுப்பது தானே முதல் வெற்றி. அந்த வகையில் நாம் தமிழர் கட்சி திருச்சியில் அவங்களுடைய முதல் வெற்றியை பதிப்பார்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு இருக்குது. அதனைத் தொடர்ந்து தூத்துக்குடி மக்களவை தொகுதி இப்போது 9 மணிக்கு மேலே வெளிவந்துள்ள அந்த முதல் சுற்றுக்கான வாக்கு எண்ணிக்கை தற்போது வெளிவந்திருக்கு. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கு இரண்டாம் இடம் கிடைத்திருக்குங்க. திமுக 2313 வாக்குகளும், நாம் தமிழர் கட்சி 818 வாக்குகளும், அதிமுக 479 வாக்குகளும், தமாக 420 வாக்குகளையும் பெற்றிருக்கு. இந்த இடத்துலையும் நாம் தமிழர் கட்சிக்கான வெற்றி வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் பார்க்கப்படுகிறது. நாம் தமிழர் கட்சியுடைய முதல் வெற்றி தூத்துக்குடியில் ஆரம்பிக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்குது. அதனைத் தொடர்ந்து தஞ்சாவூரில் ஒரு மேஜராகவே நிறைய பேர் பார்க்க வேண்டியதாக இருந்தது. ஏன்னா ஒரு 13 பேர்கிட்ட 12 பேர்கிட்ட வந்து அதில் போட்டியிடுறாங்க. அதில் மிக முக்கியமாக நாம் தமிழர் கட்சியும் திராவிட முன்னேற்ற கழகமும் தான் இப்போதைக்கு போட்டி போட்டுட்ருக்காங்க. அதாவது 4912 வாக்குகள் பெற்று திராவிட முன்னேற்ற கழகம் முதலிடத்தில் இருக்குது. அதன் பிறகு நாம் தமிழர் கட்சி சார்பாக ஹுமாயூன் கபீர் அவர்கள் போட்டியிட்டு இருந்தாங்க. அவர் வந்து 1680 வாக்குகளை பெற்று இரண்டாம் இடத்துல இருக்கார் அப்படிங்கிறத இந்த காணொலி வாயிலாக நம்ம பதிவு பண்ணிக்கிறோம். இப்போது வந்திருக்கேன் இந்த நிலவரப்படி தான் நம்ம இதை பதிவு செய்கிறோம் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். அதனைத் தொடர்ந்து அதிமுகவை பின்னுக்கு தள்ளி நாம் தமிழர் கட்சி முன்னுக்கு வந்திருக்காங்க. இது எங்கே அப்படின்னா திருநெல்வேலியில் நடந்திருக்கு. நெல்லை நாடாளுமன்ற தொகுதிகளை வாக்கு சேகரிப்பில் வந்து பார்த்திங்கன்னா அரசு பொறியியல் கல்லூரியில் தீவிரமாக இந்த விஷயம் நடந்துக்கிட்டு இருக்குங்க. அதில் முதல் சுற்று இப்போ வந்திருக்க முடிவில் வந்து பார்த்திங்கன்னா ராபர்ட் ப்ரூஸ் அப்படிங்கிறவர் காங்கிரஸ் வேட்பாளர் 3817 வாக்குகள் பெற்றிருக்காரு. அதிமுக வேட்பாளர் ஜான்சி ராணி 522 வாக்குகள். அவரை பின்னுக்கு தள்ளி நாம் தமிழர் கட்சிக்குரிய 774 வாக்குகள் பெற்று அவங்க அதிமுகவை பின்னுக்கு தள்ளி முன்னுக்கு வந்திருக்காங்க. ஆனால் இங்கே நிகழ்வு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, காங்கிரஸிற்கு அடுத்து பாஜகவுடைய வேட்பாளர் தான் 2157 வாக்குகள் பெற்றிருக்கிறதா பதிவு பண்ணியிருக்காங்க. இப்போதைக்கு இந்த 4 தொகுதிகளுடைய நிலவரத்தை மட்டும் நம்ம பார்த்துருக்கோம். அனைத்து இடங்களும் எதிர்பார்த்ததை விட கூடுதலாகவே நாம் தமிழருக்கு நல்ல மதிப்பு கிடைத்திருக்கு அப்படிங்கிறத முதல்ல நம்ம புரிஞ்சுப்போம். இதில் எந்த இடத்துல நாம் தமிழர் கட்சிக்கான முதல் வெற்றி பதிய போகுது அப்படிங்கிறதான் இப்போ எல்லாருமே காத்துட்ருக்காங்க. ஸோ சீமான் அவர்களுடைய அந்த அளப்பரிய உழைப்பிற்காகவும் மக்கள் மீது உள்ள அந்த நம்பிக்கைக்காகவும் அவர்களுடைய முதல் வெற்றி நிச்சயமாக இந்த தேர்தலில் நடக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அவர் ஆசையின்படி 1 கோடிக்கு மேலே வாக்குகள் அப்படிங்கிறதும் நிச்சயமாக நடக்கும் அப்படிங்கிறதுலையும் மாற்று கருத்து இல்லை. நீங்கள் இந்த முடிவுகளை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் நம்மளுடைய பின்னூட்டத்தில் பதிவிட்டுடுங்க.